அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. M S K மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக ரமலான் மாதத்தை முன்னிட்டு ஒரு சிறு கதை போட்டி ஒன்று வச்சுருக்கிறோம். இந்த போட்டியில் வயது வரம்பில்லாமல் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த எல்லாருமே கலந்துக்கலாம். இந்த போட்டிக்கு தலைப்பை நீங்கள் திருக்குரான் வசனத்திலிருந்து சூஸ் பண்ணலாம், ஹதீஸுகளிலிருந்து சூஸ் பண்ணலாம், திருக்குறளிலிருந்து கூட சூஸ் பண்ணலாம். ஒரு அறம் சார்ந்த ஒரு கருத்தை முன்னிலைப்படுத்தி அதை ஒரு சிறு கதையாக வடிவமைத்து நீங்களே அதை பேசி ஒரு வீடியோவாக நீங்கள் அனுப்பணும். அதை நம்முடைய Alangiyam Syed Ibraheem அப்படிங்கிற யூடியூப் சேனல் வழியாக பதிவேற்றம் செய்வோம். அதிகமாக லைக்ஸ் வருகிற அடிப்படையில் பரிசுகள் வழ வழங்கப்படும். அதில் முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரம், இரண்டாவது பரிசு ஏழாயிரம், மூன்றாவது பரிசு ஐயாயிரம், பத்து நபர்களுக்கு ஆறுதல் பரிசுகள் ஒரு ஆயிரம் ரூபாய் வீதமாக வழங்கப்படும். எதுக்காக இந்த சிறுகதை போட்டி அப்படின்னா, வரலாற்று நாயகர்களை மதிப்பதை விட, போற்றுவதை விட, அவங்களுக்கு இருக்கிற மவுசை விட இந்த கதைகளில் வருகிற கதாபாத்திரங்களுக்கு இன்றைக்கி மவுஸ் ரொம்ப அதிகமாயிருச்சு. எந்த அளவுக்குன்னா, அடுத்த எலெக்ஷனில் இந்த கார்ட்டூன் படங்களில் வர சோட்டா பீம் மாதிரி கார்ட்டூன் கூட எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சிரும், எம்எல்ஏ எம்பி ஆயிரமாட்டு இருக்குது. அந்த அளவுக்கு இந்த கதைகளில் வருகிற கதாபாத்திரங்களுக்கு மவுசு கூடிக்கிட்டே போகுது. யாரோ ஒருவர் மூலையில் உட்காந்து ஒரு கதை எழுதுறாரு, அந்த கதை வந்து படமாகுது, அதன் மூலிமா வன்முறையும் ஆபாசங்களும் மக்களுக்கு மத்தியில் பரப்பப்படுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்குள்ள மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக ஃபிரௌன் சில சூனியக்காரர்களை நிற்க வச்சு அந்த சூனியக்காரர்கள் கயிறுகளையும் தடியும் தூக்கி எறிஞ்சாங்க. உடனே அதெல்லாம் பாம்பாக மாறிடுச்சு. இப்போ அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை என்ன செய்ய சொல்கிறான்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை பார்த்தோன்னே பயப்படுறாங்க. இப்போ அல்லாஹ் சொல்கிறான், அதை உங்கள் கைத்தடியை தூக்கி கீழே போடுங்க அப்படிங்கிறான். அது அதை விட பெரிய பாம்பாக மாறி அந்த பாம்புகளை எல்லாத்தையும் விழுங்கிருச்சு. இப்போ அல்லாஹு தாலா அந்த சூனியக்காரர்கள் உருவாக்கிய அந்த பாம்பை அடின்னு சொல்லலை, கல்லை தூக்கி போடுன்னு சொல்லலை, அது சிறுசாக இருந்துச்சு. அதை விட பெரிய பாம்பாக வர வைக்கக்கூடிய ஒரு அல்லாஹ் தாலா ஒரு அற்புதத்தை செஞ்சு காட்ட சொன்னான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை. அதுக்கு அல்லாஹ்வுடைய உதவியோடு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை செஞ்சாங்க. அதே மாதிரி நாமளும் அறம் சார்ந்த கதைகளை, நல்ல பல விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் கொண்டுட்டு போகிறதுக்கான ஒரு ஆரம்ப விதைதான் இந்த மஸ்ஜிது சேவைக்குழு நடத்தக்கூடிய இந்த சிறுகதை போட்டி. இதை வந்து ஒரு சாதாரண போட்டியாக பார்க்காமல் ஒரு வழிபாடாக, இபாதத்தாக அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அனைத்து வயதினரும் இதில் வந்து நீங்கள் கலந்துக்கணும், ஜெயிக்கணும். சரி, எப்படி இருக்கணுங்கிறதுக்கான ஒரு முன்மாதிரி இந்த வீடியோவோடு இணைக்கப்பட்டுள்ளது. டைம் இருக்கிறவங்க முழுசாக பாருங்கள். நன்றி, மகிழ்ச்சி.
சரி போதும் போதும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல்லா பாய்.
வலைக்கும் சலாம் ரஹீம் பாய். என்ன இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க?
வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சுங்க, அதான் கடைக்கு சீக்கிரமாக வந்துட்டேன். இந்தாங்க முருங்கக்காய், அஞ்சு கிலோக்கு எடை சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என்னைக்கு உங்க பொருள் நான் எடை போட்டு வாங்கியிருக்கேன். இந்தாங்க உங்க முருங்கைக்காய்க்கு அஞ்சு கிலோ அரிசி.
அப்போ நான் கிளம்புறேன். வரேங்கம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம், போயிட்டு வாப்பா. ஏன்பா அப்துல்லா, நானும் ரொம்ப நாளா உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன்.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைப்பா, நம்ம ரஹீம் பாய் கிட்ட நீ எப்போ பொருள் வாங்கினாலும் எடை சரியா இருக்கான்னு பார்க்கறது இல்லையே, எடை சரியா இருக்கான்னு பார்க்கலாம்ல.
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? அவர்கிட்ட நான் ரொம்ப வருஷமா பொருள் வாங்குறேன். அவர் பார்த்தா ஏமாத்துற மாதிரியா தெரியுது? நல்ல மனுஷன், அவர் தொழுகையாளி வேற.
சரிப்பா, நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணா.
வலைக்கும் சலாம் இப்ராஹிம். என்னப்பா வீட்டில் விசேஷம் போல?
ஆமாங்க அண்ணா, அதுக்கு தான் சமையலுக்கு ஒரு அஞ்சு கிலோ முருங்கைக்காய் தேவைப்படுது. உங்கள்கிட்ட இருக்கா?
இருக்குப்பாங்க.
இந்தாங்க அண்ணா பணம். சரி வரேங்கண்ணா.
சரிப்பா.
என்னண்ணா இப்படி பண்ணிட்டீங்க? உங்களை நான் நியாயமானவர் நினச்சேன்.
என்னப்பா விஷயம்?
அஞ்சு கிலோ முருங்கைக்காய் கேட்டேன், அஞ்சு கிலோக்கான காசு வாங்கிட்டு நாலு கிலோ தான் கொடுத்துருக்கீங்க.
அப்படியெல்லாம் இருக்காதுப்பா, நீ வேணா பாரு, அது அஞ்சு கிலோ தான்.
எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்களே எடை போட்டு காமிங்க.
சரிங்க தம்பி, உங்க பணத்தை வாங்கிக்கோங்க. அவர் இப்படி ஏமாத்துவாரு நான் நினைக்கலமா.
நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டியா? இப்ப பாரு என்ன ஆச்சுன்னு.
அட பாவி, ஓ மேல நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், என்னை இப்படி ஏமாத்திட்டியடா துரோகி.
பாய், என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை.
புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா? நீ கொடுத்த பொருளை நான் எடை போடாம கூட வாங்கினேன். கடைசியில பார்த்தா நாலு கிலோ இருக்கிற பொருளை அஞ்சு கிலோ சொல்லி என்னை ஏமாத்திட்டீங்க. இதை எத்தனை நாளா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பாய், நிஜமாவே எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. பொருளை எடை போட்டு பார்க்க என்கிட்ட எந்த எடைக்கல்லும் இல்லைங்க.
அதனால் நீங்கள் எனக்கு தினமும் தர அஞ்சு கிலோ அரிசியை அளவாக வச்சு தான் உங்களுக்கு நான் முருங்கைக்காய் கொடுத்துட்ருக்கிறேன். இதில் என் தவறு எதுவுமே இல்லைங்க.
ஏன்பா அப்துல்லா, அப்ப தப்பெல்லாம் உன் மேல தானா?
சரிங்கம்மா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் திருக்குரானில் கூறுகிறான், வயலுல்லில் முதஃபிஃபீன், அளவிலும் எடையிலும் குறை செய்பவர்களுக்கு கேடுதான். அல்லதீன இதக்தாலு அலன்னாஸ் யஸ்தௌஃபூன், அவர்கள் மனிதர்களிடமிருந்து அளந்து வாங்கும்போது நிறைவாக அளந்து வாங்குகின்றனர். வ இதா காலூஹும் அவ்வசனூஹும் யுக்சிரூன், தாங்கள் அவர்களுக்கு அளந்து அல்லது நிறுத்து கொடுக்கும்போது குறைக்கின்றார்கள். லா எலுன்னு உலாய்க அன்னஹும் மபூஷூன், நிச்சயமாக அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லையா? அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும்
அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா
வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.
வபரகாத்துஹு.
பரகாத்துஹு.
Excellence in academic, excellence in sports, excellence in communication, excellence in discipline, excellence in Islamic education. S C B says, enjoy schooling.